اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. இன்றைய தினம் உங்களுடைய நாவுக்கு பூட்டிடப்படுகிறது. எதற்கு யா அல்லாஹ்? உங்கள் கரங்கள் பேசும், உங்களுடைய உடல் உறுப்புகள் பேசும், உன் கண்கள் பேசும், உன் தோள் பேசும். எப்படி பேசும் கண்? எப்படி நாவால் பேச சக்தி கொடுத்த அந்த ரப் கண்களால் பேசுவதற்கும் சக்தி கொடுப்பான். நம்பிக்கை கொள். என்ன பேச போகிறது? என்னோடு இருந்தாய் என்ன பேசுவாய் கேட்பான். அல்லாஹ் சொல்லுகிறான், நான் உன்னோடு இருந்தேன், என்னை பார்த்து கொண்டிருந்தாய். லிம ஷஹித்தும் அலைனா, என்னை பற்றி பேச போகிறாயா, சாட்சி கொடுக்கிறாயா? அவன் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் அவனுக்கு முன்னால் கொண்டு வரும். லா இலாஹ இல்லல்லாஹ். யார் கண்களுக்கும் தெரியாமல் செய்த பாவம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். என் கண்ணே உலக மக்களுக்கு முன்னால் என் பாவத்தை வெளிக்கொண்டு வந்தால், யாருடைய கரமும் இதை பார்க்கவில்லை, தடுக்கவில்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹ். என் கரம் நான் செய்த பாவங்களையும் தொட்ட அம்சங்களையும் வெளிக்கொண்டு வந்தால், என் கால்கள் நான் நடந்த பாதைகளை வெளிக்கொண்டு வந்தால், லா இலாஹ இல்லல்லாஹ், என் நிலைமை என்ன? சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. இதையெல்லாம் மனிதன் பார்த்து கொண்டிருப்பான். وَيَوْمَ يَعُضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا. இதை மனிதன் பார்த்து கொண்டு சொல்லுவான். கடிப்பான், கைகளை கடிக்க ஆரம்பிப்பான், கரங்கள் முடிவதையும் தின்று துப்பி விடுவான், மென்னு விடுவான், துப்பி விடுவான். இரத்தங்கள் வடிந்தோடி கொண்டிருக்கும். என்ன சொல்லுவான் தெரியுமா? யா லைத்தனி இத்தகவ்து மஅர் ரசூலி சபீலா. யா அல்லாஹ், நாசம் உண்டாகிவிட்டது, இப்படி மனிதர்கள் விசாரிக்கப்படுகிறார்களே, அந்த ரசூலை பின்பற்றி இருக்கலாமே. யா லைத்தனி இத்தகவ்து மஅர் ரசூலி சபீலா. யா அல்லாஹ், அரினல்லதீன, இந்த பூமியிலே என்னை வழிகெடுத்த மக்களை கொண்டு வா.
சினிமாவிற்கு அழைத்துச் சென்றவனை கொண்டு வா, இசையை பகிர்ந்தவனை கொண்டு வா, அவனை என்னுடைய காலுக்கு கீழ் போட்டு மிதிக்க வேண்டும். யார்? மனிதன் சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுவான், இப்போது தெரிந்ததா?
தெரிந்ததா?
ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين. தராசு நிறுத்தப்படும், பார்த்துக்கொள் உன் அமல்கள்.
உன் அமல்கள்
ஒரு நன்மையின் தராசை ஒரு தீமை அதிகரித்தாலும் நரகம் கட்டாயமாகிவிடும்.
தராசை கட்டாயமாகிவிடும்.
நீ தீமையின் தராசை ஒரு நன்மை அதிகரித்து விட்டாலும் சொர்க்கம் கட்டாயமாகிவிடும்.
விட்டாலும் கட்டாயமாகிவிடும்.
தராசு இரண்டும் சமதளமாக இருந்தால் யார் அவர்கள்?
இருந்தால் யார் அவர்கள்?
அஸ்ஹாபுல் அராஃப். அஸ்ஹாபுல் அராஃப்.
அஸ்ஹாபுல்
இரண்டு கடுமைகளை கொடுக்கின்றேன். ஒன்று, அந்த 7 கூட்டம் யார் என்று படியுங்கள் உங்களுடைய இந்த இடத்திலிருந்து திரும்பியதற்கு பின்னால்.
ஒன்று, படியுங்கள். பின்னால் இரண்டாவது அராஃபை
இரண்டாவது, சூரத்துல் அராஃபை படித்து இந்த அராஃப் வாசிகள் யார், இவர்களின் நிலைமைகள் என்ன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
அதற்கு பிறகு படித்து விட்டாகிவிட்டது, நன்மைகள் எல்லாம் வெளியே கொண்டு வந்து போடப்பட்டு விட்டது, எதுவும் மறைக்க முடியாது. அல்லாஹ் அழைப்பான். யாரை அழைப்பான்? ما منكم من أحد إلا وسيكلمه الله يوم القيامة ليس بين الله وبينه ترجمان. மறுமையிலே அல்லாஹ் உங்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அழைத்து அல்லாஹ் கேள்வி கேட்பான், நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். உங்களுக்கும் இறைவனுக்கும் இடையிலே எந்த ஒரு மொழிபெயர்ப்பாளரும் இருக்க மாட்டார். யாரும் திரும்பி பார்ப்பான், அவன் செய்த நன்மைகள் பாவங்கள். திரும்பி பார்ப்பான், அவன் செய்த நன்மைகள் தீமைகள். நேராக பார்ப்பான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நரகத்தை பெற்றுக் கொள்ளுவான். அந்த நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஒரு பேரித்தம்பழத்தின் துண்டை அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்கா செய்தேனும். யாரும் அல்லாஹ் அழைப்பான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் நூகிஷல் ஹிசாப் ஃபஉத்திப் ஃபஹலக். அல்லாஹ் இப்படி அழைத்து யாரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துருவி துருவி விசாரணை செய்கின்றானோ அவர்கள் நிச்சயமாக அழிந்து விடுவார்கள். ஏன் செய்தாய், எதற்கு செய்தாய், எதற்கு செய்தாய்? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திலே எதை செய்தாலும் விசாரணை தான்.
சொன்னார்கள், இந்த உலகத்திலே எதை செய்தாலும் விசாரணை தான்.
ஹலாலை செய்தாலும் ஏன் இந்த ஹலாலை செய்தாய், யாருக்காக செய்தாய், எந்த நோக்கத்திலே செய்தாய் என்ற விசாரணை.
ஹலாலை செய்தாலும் ஏன் இந்த ஹலாலை செய்தாய், யாருக்காக செய்தாய், எந்த நோக்கத்திலே செய்தாய் என்று விசாரணை.
ஹராமை செய்தாலும் ஏன் செய்தாய் இந்த பாவத்தை என்று விசாரணை.
ஹராமை செய்தாலும் ஏன் செய்தாய் இந்த பாவத்தை என்று விசாரணை.
ஹலாலை செய்து அல்லாஹ் விசாரணை செய்தால் கூட இஹ்லாஸ் இருந்தால் பதில் சொல்லிவிடலாம்.
ஹலாலை செய்து அல்லாஹ் விசாரணை செய்தால் கூட இஹ்லாஸ் இருந்தால் பதில் சொல்லிவிடலாம்.
ஆனால் ஹராமை செய்து பாவத்தை செய்து அல்லாஹ் விசாரித்தால் ஏன் பொய் பேசினாய், ஏன் புறம் பேசினாய், ஏன் பிறருடைய நன்மைகளை பிறருடைய உள்ளங்களை காயப்படுத்தினாய், ஏன் விபச்சாரம் செய்தாய், ஏன் திருடினாய், ஏன் கொலை செய்தாய் என்று அல்லாஹ் கேட்டால் எப்படி பதில் சொல்லுவோம்?
ஹராமை செய்து பாவத்தை செய்து அல்லாஹ் விசாரித்தால் ஏன் பொய் பேசினாய், ஏன் புறம் பேசினாய், ஏன் பிறருடைய நன்மைகளை பிறருடைய உள்ளங்களை காயப்படுத்தினாய், ஏன் விபச்சாரம் செய்தாய், ஏன் திருடினாய், ஏன் கொலை செய்தாய் எப்படி பதில் சொல்லுவோம்?
தீயவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துருவி துருவி விசாரணை செய்வான்.
ரப்புல் ஆலமீன் விசாரணை செய்வான்.
நல்லவர்களை அல்லாஹ் லேசாக விசாரணை செய்வான்.
அல்லாஹ் விசாரணை செய்வான்.
ஹிசாபை யசீரா.